Welcome to Harishhome channel. நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வீடியோ பாருங்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நைட்டு வந்து நான் மளிகை ஜாமானை கடையில் கொடுத்து வச்சுருந்தேன். லிஸ்ட்டு தான் கொடுத்து வச்சுருந்தேன். அவங்க காலையில் வந்து கொடுக்குறேன்னாங்க. காலையில் வந்து கொடுத்துட்டு பில் கொடுத்தாங்க, ஆயிரத்தி அறநூறுபா வந்திருக்குன்னு. நான் வீட்டில் உள்ள பொருளை தவிர்த்து மற்ற பொருளை லிஸ்ட்டு போட்டு கொடுத்தேன்னா அவங்க ஒவ்வொரு மாதமும் இப்படி தான் வந்து கொடுத்துருவாங்க. நான் எனக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா வந்திருக்குங்க. இதுதான் என்னோடய மளிகை ஜாமான் லிஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து நான் தேவையில்லாத திங்ஸ்லாம் வச்சுக்க மாட்டேன். இது வந்து வாடகை வீடு தான். வாடகை வீட்டில் நம்ம என்னென்ன வச்சுக்கணுமோ அதுதான் வச்சுக்கணும் அப்படின்னு தான் நான் மெயின்டைன் பண்ணிப்பேன். எந்த ஒரு திங்ஸையும் அதிகமாக வாங்கி குமிக்க மாட்டேன். நம்ம ஒவ்வொரு டைம் வீடு வந்து சரியில்லைன்னா மாற்றிடுவோம். அந்த மாற்றுறப்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வீட்டில் ஏதாவது பிரச்சனை இல்லை யாராவது வீட்டுக்காரங்களே காலி பண்ண சொன்னாலுமே நான் டக்குன்னு காலி பண்ணாலும் அந்த பொருளை தூக்கி இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனாலேயே நான் வந்து எந்த ஒரு பொருளையும் நான் வந்து குமிச்சு வைக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் ஃபர்னிச்சர் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா டிவி, ஃப்ரிட்ஜு, ஃபேனு இவ்வளோ தாங்க வச்சுருக்கோம். இது நம்பினாலும் நம்பாட்டி இதுதான் உண்மை. இந்த காலத்தில் இப்படியம்மா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இப்படி தாங்க. நான் வந்து எந்த ஒரு பொருளுக்குமே ஆசைப்பட மாட்டேன். இது என்னோடய ஆரம்பத்துலேருந்தே நான் இருக்கேன், இப்படியே தான் இருக்கேன். நீ ஒன்றாந்தானே மாற்றிக்க மாட்டியா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் இப்படித்தான் வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கலாம். அது ஏன் போய் கடை வாங்கி ஒரு ஆடம்பர பொருளாக அனுபவிக்கணுமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையவே கிடையாது. நான் அந்த லிஸ்ட்டில் இல்லவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அன்னைக்கு அமாவாசை காலையில் காலையில் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னா சடனாக பிளான் பண்ணோம். கண்டிப்பாக போக முடியலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு பத்து மணி நேரம் ஆகும். நான் அப்படியே போய் சாமி கும்பிட்டாலும் கும்பிட்டுட்டு அடுத்த செகண்ட் கிளம்பி மறுபடியும் வந்து ஒரு பத்து மணி நேரம் ட்ராவலுங்கிறப்ப நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஆயிரும். பெரியவங்களாக இருந்தாலும் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக குழந்தைங்கள வச்சுட்டு போக முடியாதுன்ற ஒரே காரணத்துக்கோசரம் தான் அன்னைக்கு கோயிலுக்கு அங்கே குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு ஐயனார் கோயில் இருக்குங்க. ஒரு ப அரை மணி நேரம் ட்ராவல்னு சொல்லலாம். அதனால் பைக்லேயே போயிட்டோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ட்ராவலில் ஐயனார் கோயிலுக்கு ரெண்டு ஐயனார் கோயில் இருக்குது. ரெண்டு ஐயனார் கோயிலுக்கும் ம விளக்கு போட்டு பூ வாங்கி போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி போயிட்டுருந்தோம். நான் இந்த கோயிலுக்கு போய் ஒரு ஒம்பது வருஷம் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இடையில போகலான்னு நினைப்போம், ஆனால் ஏதோ ஒரு தடங்கல் வந்துடும். இது எல்லாத்துக்குமே நடக்கிறது ஒன்று தான். நம்ம ஒன்று நினைப்போம், இன்னொன்று நடந்துடும். அதே மாதிரி தடங்கள் தடங்களாகவே வந்து வந்து தான் அந்த ஒம்பது வருஷமும் நான் போக முடியல. எங்கள் ஹஸ்பண்டாவது இடையில வந்து ரெண்டு மூணு டைம் போயிட்டார். ஆனால் நான் வந்து க பாப்பா வந்து பிறக்கறதுக்கு முன்னாடி போனது, அதுக்கப்புறம் நான் வந்து போகலை.
அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மோடமாக வேறு இருந்துச்சு, மழை வந்துருமோன்னு பயத்துலேயே தான் போயிட்டுருந்தோம். நல்லபடியாக போயிட்டு வர வரைக்கும் மழையும் வரல. ஏன்னா நம்ம நனைஞ்சாலும் பிள்ளைங்களையும் சேர்த்து நனைச்சிடணுமே அப்படின்ற ஒரு பயமே இருந்துச்சு. நல்லபடியாக மழையும் வரல. அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கப்ப தான் பேசிக்கிட்டே போனோம். அப்போ தான் வந்து ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணுவார், என்னதான் இருந்தாலும் நீ கிராமத்துலேருந்து வந்த தானே அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டே தான் வந்தாங்க. அப்போ தான் சொன்னேன், எங்கள் கிராமத்து வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகான வாழ்க்கை, அந்த கிராமத்தில் இருக்கிறக்கே கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா சுற்றி கரடு, கரட்டில் கீழே வந்து ஊர் சுற்றி இருக்கும். மழை பெஞ்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு நின்னா அந்த கரட்டிலேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியை பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அந்த கிராமத்தில். அப்புறம் பக்கத்தில் இருக்க ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லபடியாக கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஒரு சின்ன கோயில் தான். அந்த சின்ன கோயில் இவ்வளோ வந்து மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு. அந்த ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நான் அந்த கோயிலுக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லபடியாக வந்துட்டு ரெண்டு விளக்கு போட்டு சாமியை கும்பிட்டுட்டோம். பக்கத்தில் இன்னொரு பத்து நிமிஷத்தில் இன்னொரு ஐயனார் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னாங்க. அதுக்குள்ளே வந்து தூத்தல் போடுறதுனால உங்களுக்கு அந்த வியூவை வந்து எடுத்து காட்டலை அந்த கோயிலை. நான் இன்னொரு டைம் நான் போகிறப்ப நல்லபடியாக எடுத்து காட்டுறேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டு ரிட்டன் வந்துட்டுருக்கோங்க. மழையுமே வர மாதிரி தான் இருந்துச்சு. சரி டக்குன்னு வீட்டுக்கு போயிடலான்ட்டு வந்துட்டுருக்கோம். அவர் சொன்னாருன்னு சொன்னீங்களா கிராமத்து வாழ்க்கை வாழ்க்கைன்னு, அது வந்து ஒரு தனி சுகம் தான். நான் எந்த ஊர் போனாலுமே என்னோடய கிராமத்தை என்னோடய ஊரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எந்த தான் இருந்தாலும் நம்ம ஊரில் இப்படி இருந்துச்சு. அந்த திருவிழானா அந்த மாவிளக்கு எடுக்கிறது, அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றி விளாடுறது, இதெல்லாம் நான் எனக்கு ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இந்த ரெண்டு வருஷம் வந்து திருவிழாவுக்கு போக முடியல, ரொம்பவே கவலையாக தான் இருக்குது. இன்னும் அடுத்த வருஷம் திருவிழாவுக்காவது ஜாயின் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் எப்பயுமே சரிங்க, வண்டி எடுத்தாருன்னா நேராக எங்கேருந்து எங்கே போகணுமோ அங்கே போயிட்டு ரிட்டன் கொண்டாந்து வீட்டில் விட்டுருவார். இடையில ஒரு ஜூஸு ஒரு காஃபி வாய் விட்டு கேட்டால் தான் கிடைக்கும். உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு பார்த்து மதிய லஞ்ச் பார்த்தீங்கன்னா உப்பு பருப்புங்குவாங்க, பாசி பருப்பு போட்டு கடையிறது. எங்கள் ஊர் சைடு இதுக்கு பேர் உப்பு பருப்புன்னு தான் சொல்லுவோம். சாதம், உப்பு பருப்பு, வத்தல், அவ்வளோதாங்க. இந்த குட்டி லஞ்சு தான். இவர் தான் எங்கேயுமே வண்டி நிப்பாட்டலையேங்க, பசி வேறு தாங்க முடியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட தான் ஆரம்பித்தோம். சரிங்க, இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க.